ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கூழ் வறுத்து பண்ணால் செமையாக இருக்கும். இது 4 கப்பு அளவுக்கு நான் கம்பு எடுத்திருக்கேன். இதை வறுத்துட்டு அது பிறகு தண்ணியை ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கம்பு கூழ் கிண்டிக்கிறலாம். கம்மங்கூழ் இந்தா வறுத்து வந்துருச்சு பாருங்க, பொரிஞ்சிக்கிட்டே வருது. இது சூடோட தண்ணியை ஊற்றிட்டு இதை அலசிட்டு தண்ணி சூடு ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறலாம். மிக்சி ஜாரில் போட்டு 2 செம்பு தண்ணி வச்சுருக்கேன் இந்த கம்பு கூழை கிண்டுறதுக்கு. வெயில் காலத்துக்கு நம்ம வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக வேண்டி இந்த கூழெல்லாம் சாப்பிட்டோம்னாத்தே சமாளிக்க முடியும். எப்போ இல்லாத வெயில் இப்போ அடிக்குதுங்கிறாங்க. அதனால குழந்தைங்க வீட்டில் இருக்கிறப்ப இதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம வெயிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறலாம். அரைச்சாச்சு, மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த கொதிக்க வச்ச தண்ணி கொதிச்சிருச்சு. அதை ஊற்றி கிண்டிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். நம்ம வறுத்ததுனால அதிலே பாதி வெந்துடும் கம்பு. அது பிறகு உப்பு போட்டிருக்கேன் நான். 1 கப்பு தயிர் ஊற்றிட்டு பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று பெருசு கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சிறுதானியம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கம்மங்கூழ் குளிர்ச்சியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரெண்டும் சேர்ந்து நம்மளுக்கு சத்து கிடைக்கிது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ்ஷு மாங்காய், வெங்காயம், இன்னும் வேணும்னா எதுனாலும் வத்தல் எல்லாம் வறுத்து வச்சுக்கிறலாம் நம்ம. சூப்பராக இருக்கும். ரெண்டும் பாருங்கள் சூப்பராக இருக்கும். இந்த கூழுக்கு சாப்பிட சாப்பிட வயிறு நல்லா ஃபுல்லாயிரும். ஒரு 3 மணி நேரம்.